Hi students, இன்னைக்கு வீடியோவில் ஒரு IIT JEE மெயினில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, the area of the region given by the set, ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க. Set of all x comma y belongs to R cross R such that x greater than or equal to 0, 2x square less than or equal to y less than or equal to 4 minus 2x is. 4 options கொடுத்துருக்காங்க. 8/3, 17/3, 13/3, 7/3. So இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. X, y அப்படிங்கிற ஒரு வரிசை ஜோடி, அதாவது ஒரு கார்டிஷன் தளத்தில் R cross Rனா ஒரு கார்டிஷன் தளத்தில் x greater than or equal to 0வாக தான் இருக்கணுங்கிறத கண்டிஷனாக சொல்லியிருக்காங்க. இரண்டு வளைவரைகள் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா y equal to 2x square ஒரு பரவளையம், y equal to 4 minus 2x அப்படிங்கிறது ஒரு கோடு. அப்போ ஒரு பரவளையம் மற்றும் கோடுகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஸ்டின் நம்மளுடைய +2ல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு இந்த கிவன் கொஸ்டினில் இருக்கக்கூடிய வளைவரைகளை நம்ம தனியாக எடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, 2x square is equal to y அப்படிங்கிற ஒரு பரவளையம் and y equal to 4 minus 2x அப்படிங்கிற ஒரு கோடு. ஸோ இதுக்கான ஒரு ரஃப் டயக்ராம் வரையலாம். ஸோ கார்டிஷன் தளத்தில் x y, y equal to 2x square அப்படிங்கிறது இப்படி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா y equal to 2x square. இப்போ இந்த கோடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ y equal to 4 minus 2xல first x equal to 0ன்னு எடுத்துக்கலாம். 0ன்னு எடுத்துட்டா y equal to நமக்கு என்ன கிடச்சிரும்னா 4. அப்போது முதல் புள்ளி என்னன்னா 0, 4 அப்படிங்கிற புள்ளி வழியாக இந்த கோடு செல்லும். அதே போல் y equal to 0ன்னு எடுத்துட்டிங்கன்னா எப்படி எழுதலாம்னா 4 minus 2x equal to 0. அப்போ minus 2x equal to minus 4. ஏன்னா ப்ளஸ் 4 அங்கிட்டு போனால் மைனஸ் 4. இந்த மைனஸ் மைனஸ் எடுத்துட்டோம்னா x equal to 4/2, 4 2 2 2 4. எக்ஸோட வேல்யூ என்ன கிடச்சிரும்? 2. இரண்டாவது புள்ளி என்னென்னா 2, 0. இப்போ இந்த இரண்டு புள்ளிகள் வழியாக இந்த கோடு செல்லும். இப்போ 0, 4 அப்படிங்கிறது நமக்கு எங்கே இருக்கும்? இப்போ 0, 4 அப்படிங்கிறது இங்கே இருக்கும். 0, 4 and 2, 0 அப்படிங்கிறது இங்கே இருக்கும். 2, 0. அப்போ இந்த புள்ளிகளையாக போகிற மாதிரி ஒரு கோடை வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த இரண்டு வளைவரைகளையும் வெட்டி கொள்ளக்கூடிய இந்த புள்ளி இந்த புள்ளியை நம்ம என்ன பண்ணோம்னா கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் இந்த அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனால் நமக்கான கண்டிஷன் என்னென்னா x greater than or equal to 0ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம என்ன பண்ணோம்னா, ஸோ இந்த ஏரியா மட்டும்தான் நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம கண்டுபிடிக்கணும். வரைபடத்தில் பார்க்கலாம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா y equal to 2x squared அப்படிங்கிற ஒரு வளைவரை. இது பார்த்தீங்கன்னா இந்த y equal to 4 minus 2x அப்படிங்கிற ஒரு கோடு. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டிக்கொள்ளக்கூடிய இந்த புள்ளிகளை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ரெண்டு சமன்பாடுகளை எடுத்து நம்ம சால்வ் பண்ணோம். இது ஈக்குவேஷன் 1ன்னு எடுத்துக்கலாம், இது ஈக்குவேஷன் 2ன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எப்படி இதெல்லாம் ரெண்டுமே y equal to y equal ட்டுங்கிறதுனால 2x squared is equal to 4 minus 2x. இதெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வரலாம். 2x square minus 4 plus 2x equal to 0. கவனமாக பாருங்கள், இந்த ப்ளஸ் 4 இங்கிட்டு வந்தால் மைனஸ் 4, மைனஸ் 2x இங்கிட்டு வந்துச்சுன்னா ப்ளஸ் 2x. இப்போ என்ன பண்ணலாம்னா காமனாக 2ஆல் நம்ம டிவைட் பண்ணிடலாம். டிவைட் பண்ணிட்டா என்ன கிடைக்கும்னா x square plus x minus 2 equal to 0ன்னு நம்ம இப்படி எழுதிக்கலாம். இது ஒரு இருபடி சமன்பாடு. இதுக்கு இரண்டு தீர்வுகள் இருக்கும். நமக்கு தெரியும் மைனஸ் 2 மைனஸ் 2 பெருக்கினா மைனஸ் 2 வரணும், கூட்டினா ப்ளஸ் 1 வரணும். அப்போ என்ன பண்ணலாம்னா ஓ 2 2. அப்போ பெரிய எண் குறி என்ன பண்ணலாம்னா இங்கே மைனஸ் போட்டுக்கலாம். அப்போது plus into minus minus add பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் 1 கிடச்சிரும். அப்போ எப்படி எடுத்துக்கலாம்னா x minus 1 x plus 2 equal to 0. இப்போ இதை கம்பேர் பண்ணும்போது x minus 1 equal to 0 அப்படின்னா x equal to 1ன்னு கிடைக்கும். அதே போல் x plus 2 equal to 0ன்னு எடுத்திங்கன்னா x equal to minus 2. இதை சமன்பாடில் ஒன்றாவது சமன்பாடில் பிரதிடலாம். அப்போ y equal to 2x square அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு x equal to minus 2ன்னு போடுவோம். x equal to minus 2ன்னு போட்டிங்கன்னா y equal to 2 minus 2 whole square. இப்போ மைனஸ் 2 ஸ்கொயர் உங்களுக்கு தெரியும், என்னன்னு தெரியும், 4. அப்போ y equal to 2 into இது என்ன வரும்னா 4. அப்போ ஒய்யோட வேல்யூ என்னன்னா 8. அப்போ முதல் வெட்டும் புள்ளி நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா a minus 2, 8. சரிங்களா? இதே போல் அடுத்தது x equal to 1 நம்ம இந்த சமன்பாடில் பிரதிடுவோம். இதே y equal to 2x ஸ்கொயரில் x equal to 1ன்னு பிரதிடுவோம். அப்போ y equal to நமக்கு என்ன கிடைக்கும்னா 2 1 ஸ்கொயர். இப்போ y equal to நமக்கு என்ன கிடைக்கும்னா 2. இப்போ இரண்டாவது வெட்டும் புள்ளி நமக்கு என்ன கிடைக்கும்னா 1, 2. இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷன் நம்ம சால்வ் பண்ணி ரெண்டு இன்டர்செக்டிங் பாயிண்ட்ஸை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். பாருங்கள். ஸோ இது முதல் வெட்டும் புள்ளி a minus 2, 8, இரண்டாவது வெட்டும் புள்ளி 1, 2. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா x greater than equal to 0ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஸோ இந்த x equal to 0 x equal to 0 மற்றும் x equal to 1 மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். நமக்கு தெரியும் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். A equal to integral a to b yu minus yl dx. அதாவது x equal to a, x equal to b. அப்போ இதில் கீழே இருக்கக்கூடிய பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 0, மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1. மேல் வளைவரை, ஸோ இதில் மேல் வளைவரை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்குன்னா அந்த லைன் 4 minus 2x minus கீழ் வளைவரை நம்ம பாருங்கள் என்ன இருக்குன்னு பாருங்கள் 2x square. So இதை நம்ம தொகையிட்டோம்னா நமக்கான ஏரியா கிடைச்சிடும். சரிங்களா? ஸோ இது நம்ம எழுதிக்கலாம். அப்போ area equal to integral 0 to 1, மேல் வளைவரை என்னென்னு போட்டோம் 4 minus 2x, 4 minus 2x minus கீழ் வளைவரை என்னன்னு பார்த்தோம் 2x square. அப்போது 2x square dx. தொகையிடலினுடைய அடிப்படை விதிகளில் அடுக்கு விதி நமக்கு தெரியும். என்னென்னா integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1. So இந்த ஃபார்முலாவை நம்ம இதில் அப்ளை பண்ண போகிறோம். அப்போ a equal to தொகையிடலாம். 4 பண்ண என்ன ஆகும்னா 4x minus 2 x பண்ண என்ன வரும்னா x square by 2 minus 2 x square பண்ணால் நமக்கு என்ன வரும் அப்படின்னா x cube by 3. பாருங்கள், 4 பண்ணால் 4x, 2 x பண்ணால் x square by 2, 2 அப்படியே வச்சுக்கலாம். x square பண்ணால் x cube by 3. லிமிட்ஸை நம்ம போட்டுக்கலாம். இப்போ லிமிட்ஸ் உள்ள அப்ளை பண்ணலாம். அப்போ ஃபஸ்ட்டு 1, 4 into 1 4. இதை எதாவது சிம்ப்ளை பண்ண முடியுமாங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த 2 2வை நம்ம இங்கே எலிமினேட் பண்ணிக்கலாம். இப்போ மைனஸ் 1 ஸ்கொயர்னா நமக்கு என்ன வரும்னா 1 மைனஸ் எக்ஸ் பவர் 3, எக்ஸுக்கு 1 போட்டால் 1 பவர் 3 எகைன் 1. அப்போ என்ன ஆகும்னா 2 by 3. So மேல் எல்லை இருந்தாச்சு, மைனஸ் கீழ் எல்லை 0, இது 0, இது 0, இதுவும் 0. கம்ப்ளீட்டாக எல்லாமே என்ன ஆயிரும்னா 0 அது. அப்போ ஏ ஈக்குவல் டு இதை சிம்ப்ளை பண்ணலாம். இப்போ 4 minus 1 என்ன வரும் நமக்கு 3 minus 2 by 3. அப்போ ஏ ஈக்குவல் டு இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். 3 3 are 9, 9 minus 2 by 3. இப்போ 9 minus 2னா என்ன வரும்னா 7 by 3. அப்போ நமக்கான ஆன்சர் நமக்கு கிடைச்சிருச்சு. ஏ ஈக்குவல் டு என்னென்னு கிடைச்சிருக்குன்னா 7/3 சதுர அலகுகள். அப்போ அந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா 7/3 ஸ்கொயர் யூனிட்ஸ்.
So நம்ம ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். The area of the region given by the set, ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க. Set of all x comma y belongs to R cross R such that x greater than or equal to 0, 2x square less than or equal to y less than or equal to 4 minus 2x is. எந்த ஆப்ஷன் கரெக்டாக சொல்லுங்க. Option A, option B, option C, option D. Very good. Option D 7/3 is a correct answer. இதே போல் அடுத்த வீடியோவில் ஒரு IIT JEE previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.